வார ராசி பலன். மகரம் ராசிஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும், சத்ருஸ்தானத்தில் குருவும், களத்திரஸ்தானத்தில் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள்: எதிலும் துரிதத்துடன் செயல்படுவீர்கள். சகோதரர் மூலம் நன்மை ஏற்படும். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். நன்மை தீமை எது என்று அறிந்து செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட கால பிரச்சனைகள் தெளிவு ஏற்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். திறமைகள் வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் பயணங்களால் அனுபவங்கள் அதிகரிக்கும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சமூக பணியில் இருப்பவர்கள் தொடர்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். இந்த வாரம் கிரக மாற்றம் 7/2/2026 சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு: சிவபெருமானை வணங்கி வர இன்னல் நீங்கி நன்மைகள் வளரும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.